Hi friends, வணக்கம். நம்மளுடைய மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், தம்ப்நெயிலே பார்த்துருப்பீங்க. ஸோ ஒரு மேஜிக்கல் லெவல்ஸ், ஒரு ஆப்ஷனுடைய ப்ரீமியமோட அடிப்படையில் நம்ம வந்து மார்க்கெட்டில் டைரக்ஷனை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, ஸோ அதுக்கான ஒரு மேஜிக்கலான லெவல்ஸ், ஒரு சிம்பிளாக மார்க்கெட்டோட இருக்கக்கூடிய அந்த லெவல்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறத நம்ம தம்ப்நெயிலில் சொன்ன மாதிரி என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு மேஜிக் இண்டிகேட்டர்ஸ், அது வந்து ஒரு ஃப்ரீயான இதில் நமக்கு ஓப்பன் சோர்ஸில் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ அது எங்கே இருக்குது, அதை எப்படி நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத ஒரு ஃபர்தரான ஒரு விரிவாக நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது முழுக்க முழுக்க ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். இங்கே சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஒரு பைசல் ரெக்கமெண்டேஷன் எடுத்துக்காதீங்க. நீங்கள் மார்க்கெட் ஓனாக அனலைஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து நீங்கள் ட்ரேடிங்கோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, இப்போ நம்மளோட premium mathematical analyse course. So இந்த கோர்ஸில் என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரீமியமை வந்து மேத்தமெட்டிக்கல் லெவலாக கால்குலேஷன் பண்ணிட்டு அந்த ப்ரீமியமை வச்சு நம்ம வந்து எப்படி யூஸ் பண்ணலாம், அதை வச்சு நம்ம மார்க்கெட்டோட டைரக்ஷனை முடிவு பண்ணலாம். ஸோ அதை எப்படி நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணுறது, அதை வந்து நம்ம எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான முழு விவரமும் இந்த கோர்ஸில் இருக்கும். இந்த கோர்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், கால் பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம டைரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ அந்த ஒரு முக்கியமான லெவல்ஸ் அது என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஸோ ரொம்ப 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 சிம்பிளான சில விஷயங்கள் இதில் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு பார்க்க சிம்பிளாக நமக்கு தெரிஞ்சாலும் இதில் நிறைய விஷயங்கள் நம்ம வந்து இதில் பார்க்கலாம். ஸோ அனலைஸ் பண்ணலாம். ஓகேவா? சரி, ஒரு நிமிஷம் நம்ம என்ன அப்படிங்கிறதை இப்போ நம்ம பார்ப்போம். ஸோ ப்ரீவியஸ் டேவுடைய high, low, close, today open, இது எல்லாமே எல்லா வீடியோக்கள்லையுமே நான் வந்து ஆல்ரெடி நான் சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ இதை தாண்டி இதில் இருக்கக்கூடிய இன்னொரு ரெண்டு விஷயம் என்ன நம்ம இதில் பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஐடிஎம் கால், ஐடிஎம் புட்டு. ஸோ இதோட லெவல்ஸை நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? So ITM call, ITM put. So இதோட லெவல்ஸை நம்ம பார்க்கலாம். ஸோ இது எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு ப்ரீமியம் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ ப்ரீமியமில் எப்படி இருக்கும்? ஸோ ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் வந்து ஒரு எக்ஸாம்பிள் நம்ம இப்போ இதில் பார்க்கலாம். ஸோ ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஆப்ஷனுடைய செயின்லேயே எடுத்துக்கிடுவோம் நம்ம. ஸோ இப்போ இதில் ஆப்ஷனுடைய செயினில் இப்போ நம்ம ஆப்ஷன் இதில் பார்க்குறோன்னா, ஓகே, ஸோ இதில் 800 அப்படிங்கிறது 24,800 அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து அட் the மணி அப்படின்னு வச்சுட்டிங்கன்னா, அப்போ இந்த காலில் இருக்கக்கூடிய இந்த call premium or put premium, இந்த ரெண்டு ப்ரீமியமும் இதோட ஐடிஎம் லெவலை வந்து கிராஸ் பண்ணணும். ஸோ அப்போ தான் வந்து ட்ரெண்டு வந்து ஸ்ட்ராங் ஆகுது அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ இப்போ கால் சைடில் இருக்கக்கூடிய ஒரு 100 பாயிண்ட் அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஐடிஎம்மோட கால் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 27 24,700. ஓகேவா? ஸோ 24,700 அப்படிங்கிற ப்ரீமியம் வந்து இதோட ஐடிஎம் கால். அதே மாதிரி புட் சைடில் ஐடிஎம் நமக்கு எவ்வளவு அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ 900 அப்படிங்கிறது புட் சைடில் இருக்கக்கூடிய ஐடிஎம். ஸோ இந்த ரெண்டு லெவலையும் இந்த புட் ப்ரீமியம் வந்து இதோட லோவை கட் பண்ணுச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இதை லோவை கட் பண்ணி கீழே பிரேக் அவுட் கொடுக்கு அப்படின்னா அப்போ நமக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்னா இப்போ சார்ட்டில் நான் அதை கிளியராக காட்டுறேன். ஸோ அப்போ நமக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ 24,800 அப்படிங்கிறது வந்து இது வந்து ஏடிஎம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ். ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதுக்கு வந்து ஐடிஎம் கால் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,900 அப்படிங்கிறது ஐடிஎம்மோட call. Okay, so ITM sorry ITM put, மன்னிக்கணும், புட்டு. ஸோ பிஇ வந்து இதுக்கு வந்து எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 24,900. ஸோ இதுக்கு 700 அப்படிங்கிறது வந்து ஐடிஎம்மோட சிஇஆர் இருக்கும். ஓகேவா? ஸோ 24,700 அப்படிங்கிறது இந்த ஏடிஎம் ஸ்ட்ரைக்குக்கு நமக்கு வந்து இந்த மணியாக இருக்கிறது இது. அதே மாதிரி புட் சைடில் இருக்கக்கூடிய இந்த மணி எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இது. அப்போ இந்த புட் சைடு இருக்கக்கூடிய லோவை, ஓகே, ஸோ இந்த புட்டில் இருக்கக்கூடிய லோவை வந்து இந்த கால், அதாவது இதில் இருக்கக்கூடிய இந்த புட் 24,800 அப்படிங்கிற ஏடிஎம் ஸ்ட்ரைக்கில் இருக்கக்கூடிய புட் பிரீமியம் வந்து லோவை கட் பண்ணுது அப்படின்னா அது ஸ்ட்ரென்த்து வந்து வீக்காக இருக்குது அப்படின்னு அர்த்தம் புட்டு. ஓகேவா? அப்போ புட்டு ஸ்ட்ரென்த்து வீக்காக இருக்கும்போது கால் வந்து என்ன பண்ணணும்? கால் வந்து 27,700 இதோட இந்த மணியோட ப்ரீவியஸோட லோ, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எல்லாமே ப்ரீவியஸ் லோ தான், கரண்ட் டேவோடைய லோ கிடையாது. ஸோ கரண்ட் டே லோங்கிறது அது இன்னும் முடிவாகாது, நமக்கு ப்ரீவியஸ் லோங்கிறது முடிஞ்சிருக்கும். ஸோ அப்போ ப்ரீவியஸோட லோவை கட் பண்ணி இது வந்து இது லோவை கட் பண்ணி கீழே வருதுன்னா இது லோவை கட் பண்ணி இன்சைடில் உள்ளே போகணும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து இதோட கான்செப்ட். இதுக்கு வந்து நம்ம என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதை கன்ஃபர்மேஷன் பண்ணுறதுக்கு ஓப்பன், ஸோ ஓப்பன்லேருந்து ஒரு ப்ரீமியம் வந்து எவ்வளோ மேலே எப்படி எங்கே டைரக்ஷன் மாறுது அப்படிங்கிறத நம்ம வந்து முழுமையாக பார்க்கணும். ஸோ ஓப்பனுக்கு அப்புறம் அந்த ப்ரீமியம் வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ஸோ அப்போ ஓப்பனுடைய லெவல் எடுத்திருக்கோம். ஸோ அதே மாதிரி இதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் டுடே ஓப்பன் ஹை லோ க்ளோஸ், அதோட ப்ரீவியஸோட ஹை லோ க்ளோஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம சொல்றக்கூடிய இந்த மேஜிக் லெவல். இது எல்லாமே வந்து சார்ட்ல வந்து எப்படி நமக்கு ஒர்க் ஆகிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ வந்து உங்களுக்கு நான் ஒரு இண்டிகேட்டர் ஃப்ரீயாக தரேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அந்த இண்டிகேட்டரை வச்சே நான் உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நிறைய பேர் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து இந்த சார் இண்டிகேட்டர் எங்கே போய் எடுக்கணும் சார், அது எப்படி சார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறீங்க. ஸோ முழுமையாக நீங்கள் வந்து இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். கொஞ்சம் பொறுமையாக பாருங்கள். வீடியோ பார்க்கும்போது பொறுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ அதில் உள்ள லெவல்ஸ் நம்ம எப்படி இண்டிகேட்டர் எங்கே கொடுத்துருக்கோம், அதை எப்படி எடுக்கணும் அப்படிங்கிற விஷயம் முழுமையாக இதில் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இதில் எப்படி நம்ம இதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறது நான் சொல்லிடுறேன். இப்போ இன்றைக்கி வந்து நமக்கு மார்க்கெட் ஓப்பன் வந்து 24,800 அப்படிங்கிறது. ஓகேவா? ஸோ நம்ம என்ன சொன்னோம்? ஸோ 800 அப்படிங்கிறது அட் the மணியோட ப்ரைஸ். ஓகேவா? ஸோ 800 அப்படிங்கிறது அட் the மணியோட ப்ரைஸ். ஏடிஎம்மோட கால் இதில் கொடுத்துருக்கோங்க ஃபஸ்ட் இதில். ரெண்டாவது பென்சில் மார்க் கிளிக் பண்ணிங்கன்னா ஏடிஎம்மோட புட்டோட ப்ரைஸ் இதில் கொடுத்துக்கோங்க. ஸோ ஏடிஎம் புட்டு 24,800 புட்டு கொடுத்துருக்கேன். இப்போ இதுக்கு வந்து ஐடிஎம் அப்படின்னா ஒரு 100 பாயிண்ட் ஐடிஎம் அது எதுவாக இருக்கும் நமக்கு அப்படின்னா அது 700. ஓகேவா? ஸோ 700 அப்படிங்கிறது 800 அட் the மணி அப்படின்னா அப்போ இதுக்கு வந்து 700 அப்படிங்கிறது காலுடைய ஐடிஎம், கால் சைடில் ஐடிஎம், நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி புட் சைடில் ஐடிஎம் பார்த்தீங்கன்னா 100 பாயிண்ட் நீங்கள் வந்து ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா 800 அப்படிங்கிறதுக்கு 900 அப்படிங்கிறது 24,900 அப்படிங்கிறது புட் சைடில் இருக்கக்கூடிய புட்டோட ஐடிஎம். ஸோ இதுதான் வந்து இதோட லெவல். ஓகேவா? இப்போ என்ன நடந்திருக்கு ஆக்சுவலாக இன்னைக்கு இதில் நான் என்னெல்லாம் உங்களுக்கு இன்புட் பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு கேண்டில் மட்டும் எடுத்துட்டீங்கன்னா போதும். அதாவது கால் ப்ரீமியமோட கேண்டில் நீங்கள் வந்து லோட் பண்ணிட்டீங்கன்னா ஸோ அதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கக்கூடிய புட் ஆப்ஷனுடைய கேண்டில் இந்த இண்டிகேட்டரில் ஃப்ரீ அப்படியே சார்ட்லேயே வந்துடும். ஸோ இது இல்லாமல் இதில் என்ன கொடுத்துருக்கேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா 9 மூவிங் ஆவரேஜ் இதில் கொடுத்துருக்கேன். ஸோ ஒரு ப்ரீமியம் வந்து எப்படி வந்து மூவ் ஆகி எங்கேருந்து போகுது, எப்படி க்ளோஸ் ஆகுது, நம்ம எப்படி இதை புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த லெவல்ஸ் வச்சு நம்ம இதில் ஃபஸ்ட்டு 100 பாயிண்ட்டை யார் வந்து ஓவர்டேக் பண்ணுறாங்க அப்படிங்கிறத முக்கியம். ஓகேவா? ஸோ நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ பிஇ சிஇ, ஸோ இந்த ரெண்டு ப்ரீமியமும் ஓப்பன் ஆகி ஓப்பனுக்கு அப்புறம் எப்படி எங்கே வந்து டேன் ஆக போகுது அப்படிங்கிறதான். ஸோ இப்போ இங்கே இன்னைக்கு என்ன நடந்திருக்கு, இது வந்து காலுடைய ஓப்பன் ப்ரைஸ் இங்கே இருக்கும். எல்லாமே நான் வந்து இதில் கொடுத்துருக்கேன். ஒரே நிமிஷம்.
ஸோ கால் ப்ரீமியமோட ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளோன்னு பாருங்கள். ஸோ இன்றைக்கி உள்ள காலுடைய ஓப்பன் பார்த்தீங்கன்னா 82 ரூபா. ஸோ டுடே ஓப்பன் சிஇயோட ஓப்பன் 82 ரூபா. புட்டு அதாவது சேம் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் 24,800 அப்படிங்கிற புட் ப்ரீமியமோட ஓப்பன் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 78, 78 ரூபா. ஸோ அதில் க்ரீன் இதில் இருக்குது, எல்லோ கலரில் இருக்கக்கூடியது புட் ப்ரீமியமோட ஓப்பன். அதே மாதிரி அந்த வயலட் கலரில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா இதோட ஓப்பன் ப்ரைஸ். ஓகேவா? கால் ப்ரீமியமோட ஓப்பன் ப்ரைஸ். ஓகே, ஸோ இந்த ரெண்டுமே வந்து இன்றைக்கி என்ன நடந்திருக்கு? ஸோ கால் ஓப்பன் ஆகி ஃபஸ்ட்டு வந்து இந்த கேண்டில் நான் மியூட் பண்ணிக்கிறேன். இந்த இதில் உள்ளே போயிட்டு புட் ஆப்ஷனுடைய கேண்டில் நம்ம வந்து ஸ்டைலில் போயிட்டு அந்த கேண்டில் தேவைன்னா யூஸ் பண்ணலாம், இல்லைனா நம்ம எடுத்து விட்டுறலாம். ஓகேவா? ஸோ புட் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய பி கேண்டிலை போயிட்டு நான் ரிமூவ் பண்ணிட்டேன். இப்போ ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ என்ன பண்ணுறேன் ஆக்சுவலாக, ஸோ இப்போ எங்கே ஓப்பன் ஆகிருக்கு, கால் எங்கே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஸோ கால் பாருங்கள், எக்ஸாக்டாக இந்த இடத்துல ஓப்பன் ஆகி கீழே வந்து இதோட புட் ஆப்ஷனோட ப்ரீவியஸோட லோ இருக்குது. ஸோ புட்டோட ப்ரீவியஸ் லோ எவ்வளவு? 63 ரூபா. ஸோ 63 ரூபாங்கிற இடத்துல கால் வந்து சப்போர்ட் எடுக்கு. கால் ப்ரீமியம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, கால் ப்ரீமியம் வந்து சப்போர்ட் எடுக்கு. அப்போ புட் ப்ரீமியம் என்ன செஞ்சிருக்கணும்? ஸோ இந்த 63 அப்படிங்கிறது புட்டோட சப்போர்ட் லெவல். ஓகேவா? ஸோ அப்போ அந்த லெவலை தாண்டி இது கீழே க்ளோஸ் வச்சுச்சு அப்படின்னா அப்போ புட்டு வீக் ஆகுது அப்படின்னு அர்த்தம். புட்டு வந்து வீக் ஆகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ அதே சேம் டைமில் கால் வந்து ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னா என்ன பண்ணணும்னா இதுலேருந்து சப்போர்ட் எடுத்துருக்கணும். ஸோ சப்போர்ட் எடுத்துருக்கு. ஓகே. ஸோ இன்கேஸ் மார்க்கெட் சில நாட்கள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கால் ப்ரீமியம் இதோட லெவல் ஐடிஎம்மோட கால்லேருந்து சப்போர்ட் எடுக்கும். புட்டு பார்த்தீங்கன்னா இதோட லோவிலேருந்து கீழே மார்க்கெட் வந்து கீழே வரும். ஓகேவா? ஸோ புட்டோட லெவல் வந்து கீழே வரும், அதோட புட்டோட லோவிலேருந்து. ஸோ இது ப்ரீவியஸ்லாம் ஒரு நாள் நடந்திருக்கு, அதையும் நான் உங்களுக்கு வந்து வச்சுக்கேன். ஓகேவா? ஸோ இப்போ இங்கே நமக்கு இந்த ரெண்டு கேண்டிலையுமே இப்போ நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, இந்த கேண்டில் மியூட் பண்ணிவிட்டு இப்போ புட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு மட்டும் தனியாக பார்க்கலாம். ஓகேவா? ஓகே, ஸோ புட்டு பாருங்கள், எக்ஸாக்டாக பாருங்கள். இது இதோட லோவை செகண்ட் கேண்டில்லே கட் பண்ணி, சாரி 9:30. ஸோ மூணாவது கேண்டிலில் இது கட் பண்ணிடுச்சு. அதோட லோவை புட்டு ப்ரீமியம் ஐடிஎம் ப்ரீமியம், அதாவது புட்டோட லோவை வந்து ஸோ ஏடிஎம் ப்ரீமியமோட ப்ரைஸ் வந்து கட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஸோ அப்போ அது வந்து சப்போர்ட் எடுக்கணும். கால் வந்து நமக்கு வந்து எக்ஸாக்ட்லி சப்போர்ட் எடுக்கணும். ஸோ கால் வந்து அந்த சேம் டைமில் இங்கேருந்து சப்போர்ட் எடுத்துருக்கு. ஸோ அதோட ஓப்பனுக்கு மேலே போயிருக்கு. ஸோ ஓப்பன் மேலே போயிட்டு திருப்பியும் அதே இடத்துல வந்து நமக்கு வந்து சப்போர்ட் அதே இடத்துல கண்டினியூ ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இங்கே ஓப்பன் ஆகின ப்ரைஸு, காலோட ப்ரைஸ் இங்கே ஓப்பன் ஆகிருக்கு. ஓப்பன் ஆகி இங்கே வந்துருக்கு. ஸோ ஓப்பன் ஆகி ப்ரைஸ் ஓப்பன் ஆகி இங்கே வந்து திருப்பியும் அதே இடத்துல வந்து போயிட்டு மேலே ப்ரைஸ் போயிட்டு திருப்பி வந்து நமக்கு வந்து அதே இடத்துல திருப்பி சப்போர்ட் எடுத்து திருப்பி ஃபைனலாக ஸோ இந்த ஐடிஎம் காலுடைய ப்ரீவியஸோட லோ இருக்கு இல்லையா? ஸோ இது ஐடிஎம் சிஇயோட பிஇயோட லோ. ஸோ இது பிஇயோட லோ, இது சிஇயோட லோ. ஓகேவா? ஸோ அங்கேருந்து ப்ரைஸ் வந்து திருப்பி ரிஜெக்ஷன் ஆயிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஆக்சுவலாக வந்து நடக்கக்கூடிய விஷயம். ஸோ ரெகுலராக ஃபஸ்ட்டு ஒரு 100 பாயிண்ட்டை வந்து எந்த ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து கிராஸ் பண்ணுது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ அதுதான் வந்து நம்ம ரொம்ப சிம்பிளாக மார்க்கெட் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து ஓப்பன் ப்ரைஸ் கொடுத்துருக்கோம். அது இல்லாமல் நீங்கள் இப்போ ஒரு ஏடிஎம்மோட ஸ்ட்ரைக் நீங்கள் லோட் பண்ணீங்க அப்படின்னா அதோட புட் ப்ரீமியமோட சார்ட்டு நமக்கு இதில் வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ இதுக்கு நம்ம நேற்றுக்கு ப்ரீவியஸில், அதாவது நேற்றுக்குன்னா நேற்றுக்கு இல்லை, ஸோ இதுக்கு முன்னாடி நமக்கு வந்து வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ட்ரேட் நடந்து முடிஞ்சிருக்கு இல்லையா? ஸோ அதோட அன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸில் 700 அப்படிங்கிறது அன்னைக்குள்ள லெவல்ஸ். ஸோ இது மார்க்கெட் ஓப்பன் ஆகிற ப்ரைஸ் வந்து நமக்கு ஏடிஎம்மாக நம்ம எடுத்துக்கிட்டு அதில் இருக்கக்கூடிய ப்ரைஸ் தான் நம்ம கொடுக்கணும். ஸோ ஏடிஎம் அப்படிங்கிற ப்ரைஸ் என்ன அப்படின்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மார்க்கெட் எங்கே ஓப்பன் ஆகுதுன்னு பாருங்கள். ஸோ ஓப்பன் ஆகிற ப்ரைஸ் வந்து ஏடிஎம்மாக எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பன் ஆகி ஒரு 100 பாயிண்ட் கீழே வந்துட்டுனா அடுத்து வந்து நமக்கு வந்து ஏடிஎம்மோட ஸ்ட்ரைக் ப்ரைஸ் மாறுது. ஸோ அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம அடுத்தடுத்து ப்ரைஸை வந்து நீங்கள் வந்து ஏடிஎம் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகேவா? சரி. ஸோ இப்போ 700 அப்படிங்கிறதுக்கு வந்து 600 வந்து கால் வந்து நமக்கு வந்து ஐடிஎம். ஓகேவா? அதே மாதிரி 700க்கு வந்து 800 அப்படிங்கிறது வந்து புட் சைடில் நமக்கு வந்து ஐடிஎம். ஓகே, இது ரெண்டுமே நம்ம உள்ளே கொடுத்தாச்சு. ஸோ இதுக்கப்புறம் ப்ரீவியஸில் நமக்கு வந்து நேற்றுக்கு வந்து ப்ரைஸ் மட்டும் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கணும். அது 700 இருக்குது, 800 இருக்குது, 700 சேஞ்ச் பண்ணிக்கணும் சார்ட்டை. ஸோ 700ஓட கால் எடுத்துருக்கேன் நான் இங்கே. ஓகேவா? ஸோ என்ன நடந்திருக்கு ஆக்சுவலாக? ஸோ இது புட்டோட லோ கீழே இருக்குது. ஓகே, நல்லா பாருங்கள். மேலே இருக்கிறது வந்து கால் ப்ரீமியமோட ஐடிஎம்மோட லோ. அப்போ கால் வந்து மேலே போகிறதா இருந்ததுன்னா என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னா ஆக்சுவலாக இந்த லெவல்ஸை வந்து அது ஓப்பனுக்கு அப்புறம் வந்து போய் ஓப்பன், இதோட ஓப்பன் இங்கே இருக்குது. ஸோ ஓப்பனுக்கு அப்புறம் இது போய் இது பிரேக் பண்ணியிருக்கணும். ஆக்சுவலாக பிரேக் பண்ணலை. ஓகேவா? ஸோ இது பிரேக் பண்ணி மேலே போயிருக்கோம் அப்படின்னா ஐடிஎம்மோட லெவலில் லோவை ப்ரீவியஸோட லோவை பிரேக் பண்ணி மேலே போயிருக்குன்னா அப்போ கால் வந்து நமக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்குது அப்படின்னு நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? அந்த சேம் டைமில் புட்டு வந்து என்ன பண்ணியிருக்கு, புட்டு வந்து இந்த ஐடிஎம்மோட ப்ரீவியஸ் லோ இருக்கு இல்லையா, புட்டோட ஐடிஎம் அதோட லோவுக்கு கீழே தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஃபைனலாக க்ளோஸ் வச்சிருச்சு. எத்தனை மணிக்கு க்ளோஸ் வச்சிருக்குன்னு பாருங்க. எக்ஸாக்டாக அந்த டைம் தான் நமக்கு வந்து மார்க்கெட் வந்து காலில் என்ன நடந்திருக்கு, புட்டில் என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம வந்து தெளிவாக பார்த்துக்கலாம். இப்போ நமக்கு இது டைம் பாருங்க, க்ளோஸ் வச்ச டைம் பாருங்க, நமக்கு 10:05. ஸோ 10:05க்கு இது ஓப்பனுக்கு கீழே வந்துருச்சு, அது ஓப்பனுக்கு மேலே வந்துருச்சு. ஓகேவா? சேம் அதே மாதிரி நம்ம இங்கே எதுக்கு மூவிங் ஆவரேஜ் எதுக்கு கொடுத்துருக்கோம்னா ஒரு ட்ரெண்டை வந்து 9 மூவிங் ஆவரேஜுங்கிறது ஒரு பவர்ஃபுல் ஒரு டூல். ஸோ ஒரு இன்ட்ராடே ட்ரேட் பண்ணும்போது குயிக்லி நம்ம வந்து ஒரு என்ட்ரி எக்ஸிட் ஆகிறதுக்கான ஒரு ஹெல்ப் வந்து இந்த டூல் பண்ணும். ஸோ 9 மூவிங் ஆவரேஜ் நான் ரொம்ப நாளாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். ஸோ அதனால நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா இது 2 ப்ரீமியம், அதாவது நீங்கள் இப்போ ஒரு சார்ட் லோட் பண்ணீங்கன்னா அதில் 2 ப்ரீமியம் வந்துடும். ஸோ சிஇயோட கேண்டில் வந்துடும், பிஇயோட கேண்டில் வந்துடும். ஸோ அந்த சிஇயோட கேண்டிலுக்கு 9 மூவிங் ஆவரேஜ், பிஇயோட கேண்டிலுக்கு 9 மூவிங் ஆவரேஜ் கொடுத்துருக்கேன். ஸோ அதுக்குள்ள லெவல்ஸ் கொடுத்துருக்கேன். மார்க்கெட் எப்படி எங்கேருந்து திரும்புது அப்படிங்கிறத நீங்கள் ஒரு ஒரு சார்ட்லேயே நீங்கள் வந்து நேராக பார்க்க முடியும். ஸோ உங்களுக்கு கிளியராக பார்க்க முடியும். ஸோ எப்படி மார்க்கெட் மூவ் ஆக போகுது, நம்ம எப்படி வந்து என்ன மாதிரி நம்ம வந்து ஒரு பொசிஷன் முடிவு பண்ணிக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் கிளியராக பார்க்கலாம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கோம். இன்னும் ப்ரீவியஸில் இருக்கக்கூடிய நாட்களுக்கு நம்ம ப்ரீமியமோட லெவல் வச்சு பார்க்கலாம். ஸோ மீன்ஸ் டைம் தான் ஆகும். ஏன்னா வந்து இப்போவே பாருங்கள், 15 நிமிஷத்துக்கு மேலே அந்த வீடியோ வந்து நமக்கு வந்து எடுத்திருக்கு. ஸோ இன்னும் நம்ம போக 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 இன்னும் வந்து நமக்கு வந்து ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகும். ஸோ இதுதான் மெத்தட். ஸோ இந்த வீடியோவோட இது எங்கே கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத இப்போ நான் வந்து சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த இண்டிகேட்டரோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஓகேவா? ஸோ அந்த இண்டிகேட்டர் அப்படின்னு சொல்லிட்டு அதில் மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அந்த இண்டிகேட்டர் லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணோன்னா இது என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்படி வந்துடும். ஸோ இந்த பேஜுக்கு அது வந்துடும், தானாகவே வந்துடும். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா மேஜிக் அப்படின்ட்டு இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆட் ஃபேவரைட் அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா? ஸோ இந்த இடத்துல நீங்கள் வந்து ஆட் ஃபேவரைட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ எனக்கு ரிமூவ் ஃபேவரைட் கேட்குது. ஸோ இதில் வந்து நான் ஆட் ஃபேவரைட் அப்படின்னு நான் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நேராக நம்மளோட இண்டிகேட்டரோட செக்ஷன் போங்க. ஸோ அங்கே போயிட்டு இதோட பேர் என்ன, மேஜிக் அப்படின்னு இருக்கா? ஸோ அதை அடிங்க. உங்களுடைய ஃபேவரைட்டில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கும் மேஜிக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இண்டிகேட்டர் இருக்கும். ஓகேவா? ஸோ நானே எடுத்தே காமிச்சிருந்தேன், இல்லை அப்படின்னு நான் டைப் பண்ணி காமிச்சிருந்தேன். இதா இருக்கா? ஸோ மேஜிக் அப்படிங்கிற ஒரு இண்டிகேட்டர் இங்கே இருக்கா? இந்த இடத்துல இருக்குதா மேஜிக் அப்படின்னு சொல்லி ஒரு இண்டிகேட்டரு. ஓகேவா? ஸோ நீங்கள் இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அந்த இண்டிகேட்டரோட லிங்கை கிளிக் பண்ணீங்கன்னா அது நேராக இங்கே வந்துடும். இங்கே போயிட்டு நீங்கள் ஃபேவரைட்டில் கொடுத்துக்கோங்க. ஃபேவரைட்டில் கொடுத்தீங்கன்னா உங்களோட இண்டிகேட்டரில் ஃபேவரைட்டில் போயிட்டு பார்த்தீங்கன்னா மேஜிக் அதில் என்ன பேர் இருக்கோ அந்த பேர் வந்து உங்களோட இண்டிகேட்டரோட ஃபேவரைட்டில் வந்து வந்துடும். ஸோ அதை கிளிக் பண்ணி நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா இப்போ நான் வந்து ஆல்ரெடி இந்த இண்டிகேட்டரை இன்புட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நான் இப்போ ஒரு புதுசாகவே நான் உங்களுக்கு இன்புட் பண்ணி காமிக்கிறேன். ஓகேவா? ஸோ இப்போ இதை நான் கேன்சல் பண்ணிட்டேன். இப்போ போயிட்டு புதுசாக பாருங்கள் எடுத்திருக்கேன். ஸோ இதில் ஏடிஎம் இன்னைக்கு மார்க்கெட் ஓப்பனான ப்ரைஸ் என்ன கால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 800. ஓகேவா? ஸோ அதோட ப்ரீமியமோட லெவல் ஃபஸ்ட்டில் கால் ப்ரீமியமோட லெவல் கொடுக்குறேன். செகண்டில் புட் ப்ரீமியம் ஏடிஎம் புட் ப்ரீமியமோட லெவல்ஸை இதில் நான் இன்புட் பண்ணுறேன். ஏடிஎம் புட் ப்ரீமியம், அதே மாதிரி இதில் ஐடிஎம் காலோட ப்ரீமியம். ஓகேவா? ஸோ ஐடிஎம்னா என்ன? ஸோ நமக்கு 100 பாயிண்ட் நீங்கள் அப்படியே மைனஸ் பண்ணி உள்ளே போனீங்கன்னா அது வந்து ஐடிஎம். ஓகேவா? ஸோ 100 பாயிண்ட் இப்போ மார்க்கெட் 800ல் இருக்குன்னா மைனஸ் பண்ணீங்க, 100 பாயிண்ட் மைனஸ் பண்ணால் 700 அப்படிங்கிறது ஐடிஎம். அதே மாதிரி 100 பாயிண்ட் ப்ளஸ் பண்ணீங்க அப்படின்னா புட் சைடில் ஐடிஎம் ஆயிரும். ஓகேவா? கால் சைடில் ஓடிஎம் ஆயிரும். புட் சைடில் 100 பாயிண்ட்டை வந்து ப்ளஸ் பண்ணிவிட்டு புட் ஆப்ஷன் சைடில் போனீங்க அப்படின்னா அது ஐடிஎம். ஸோ புட்டுக்கு ஐடிஎம் நம்ம வந்து 900 எடுத்து நம்ம கொடுத்தாச்சு. ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் இன்றைக்கி என்ன நடந்திருக்கு?
அதை நம்ம பார்த்துருவோம். ஸோ சார்ட் வந்து சேஞ்ச் பண்ணணும். 700 இருக்கக்கூடிய சார்ட்டை 800 மாற்றிக்கிறோம். 800 தான் நம்ம இன்றைக்கி எடுத்தோம். ஸோ ஒரு ப்ரீமியம் நீங்கள் வந்து இன்புட் பண்ணிட்டீங்கன்னா அந்த ரெண்டு ப்ரீமியமோட கேண்டில்ஸும் இதில் உங்களுக்கு வந்துடும், ப்ரைஸ் வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ என்ன நடந்திருக்கு இன்றைக்கி ஆக்சுவலாக? ஸோ ஓப்பன், ஸோ ஓப்பனுக்கு அப்புறம் கீழே திருப்பி வந்து ஸோ ஒரு செகண்ட் கேண்டில், தேர்டு கேண்டில் வந்து நமக்கு வந்து என்ன ஆகுது, இதோட லோவை கட் பண்ணிடுது. ஸோ சிஇயோட லோவை பிஇ கட் பண்ணிடுது. அதாவது ப்ரீவியஸோட ஐடிஎம்மோட லோவை கட் பண்ணிடுது. கட் பண்ணோடனே கால் வந்து அதோட ஓப்பனுக்கு மேலே போகுது, க்ளோஸ் வைக்கி ஒரு நல்ல ஒரு மூமெண்டம். செகண்ட் ஒன்று தான் இங்கேருந்து வந்து திருப்பி சப்போர்ட் எடுத்திருக்கு, மார்க்கெட் மேலே போயிருக்கு. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து ரெகுலர் மார்க்கெட். ஃபஸ்ட்டு 100 ப்ரைஸை வந்து 100 ப்ரைஸை வந்து யார் எந்த ப்ரீமியம் வந்து நமக்கு வந்து அந்த லெவல்ஸை கட் பண்ண போகுது அப்படிங்கிறதான். முதல்ல இருக்கக்கூடிய ஒரு 100 பாயிண்ட் இருக்கக்கூடிய இல்லையா? ஸோ அந்த 100 பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ப்ரீவியஸோட லோவையோ ஹை லோ, ஸோ அதோட லோவை எது கட் பண்ண போகுது, கால் ப்ரீமியம் கட் பண்ண போகுது. கால் ப்ரீமியம் அதோட ஐடிஎம்மோட லோவை கட் பண்ணி மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்போ அப்படியே புட் ப்ரீமியம் என்ன செய்யணும், ஓப்பன் ஆகி அதோட லோவை கட் பண்ணி கீழே வந்துருக்கணும். இவ்வளோதான் விஷயம். ஓகேவா? ஸோ இது வந்து மேலே போகிற பட்சத்தில் இது கீழே வந்திருக்கணும் நமக்கு. So simple. So இதுதான் கான்செப்ட். அந்த கான்செப்ட்டுக்கு நம்ம வந்து என்ன பண்ணுறோம்னா ஓப்பன் லெவல் மட்டும் எடுத்துக்கோம். ஸோ ஓப்பன் ஆகி ஒரு ப்ரீமியம் எப்படி மூவ் ஆகுது அப்படிங்கிறத நம்ம நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக மார்க்கெட்டை வந்து புரிஞ்சுக்கிற முடியும். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நிறையா நண்பர்கள் வந்து நம்ம சேனலோட வீடியோ பார்க்குறீங்க. பார்க்குற எல்லா நண்பர்கள்ட்டையுமே என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னென்னா, லைக் அப்படிங்கிறது மறந்துடாதீங்க. அதே மாதிரி கமெண்ட்ஸில் வந்து உங்களுடைய கருத்து அது என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ அதை நீங்கள் சொல்லக்கூடிய பட்சத்தில் தான் நான் வந்து இன்னும் வந்து நமக்கு வந்து என்ன மாதிரி வந்து ஒரு கண்டென்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத எனக்கு யோசிக்கிறதுக்கு அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ அதனால் உங்களுடைய கருத்து அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்ஸ் தான். இதுவாக இருந்தாலும் நீங்கள் என்ன வந்து சொல்ல விரும்புகிறீங்களோ அதுவை வந்து இந்த கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். ஸோ அது எனக்கு உள்ள ஒரு பயனுள்ள ஒரு விஷயமா இருக்கும். அடுத்து நல்லா நம்ம என்ன கண்டென்ட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறத யோசிக்கிறதுக்கு எனக்கு வந்து அது ஒரு ஹெல்ப்பாக இருக்கும். ஓகே, thank you friends. இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் பட்சத்தில் லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப help. Okay, thank you friends.